Hi friends, நிறைய பேர் நிறைய விதமாக புளிச்சக்கீரை கடையிறாங்க. ஸோ அது போல் என்னோடய அக்காவும் பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு விதமாக புளிச்சக்கீரை கடையிறாங்க. ஸோ எனக்கு முதல்ல புளிச்சக்கீரை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் என்னோடய அக்கா செஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவோம். ஸோ இப்போ இந்த புளிச்சக்கீரையை தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நம்ம அதிகமாக குறைவாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம அதை வடித்து எடுக்க தான் போகிறோம். ஸோ அதனால் தண்ணி வந்து ஒரு கப் அதிகமாக கூட வச்சுக்கோங்க. அதுக்காக ரொம்ப தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. புளிச்சக்கீரை சீக்கிரமாக வெந்துடும். ஸோ தண்ணி கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு கட்டு அளவுக்கு இன்றைக்கி நான் புளிச்சக்கீரை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. இந்த அளவு நல்லா வந்து அதுவே பொங்கி தண்ணி வெளியில் வரும். அந்த ஸ்டேஜில் தட்டு எடுத்துருங்க. தட்டு எடுத்துகிட்டு ஒரு டைம் வந்து இது போல் கலந்து விட்டுடுங்க. ஸோ புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து என்னோடய அக்கா வீட்டு தோட்டத்தில் போட்டிருந்தாங்க. ஒரு புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பச்சையாக இருக்கும். இன்னொரு புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா லைட்டாக பச்சை கலரில் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் இருக்க புளிச்சக்கீரை எடுத்திருக்கோம். இதுதான் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கிற கீரை. இந்த பச்சை கலரில் இருக்கிற கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு தன்மை வந்து குறைவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் இந்த ரொம்ப புளிப்பாக இருக்க அந்த கீரையை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து இது போல் பொங்குது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா வந்து கீரை வெந்துடுச்சு. ஸோ அந்த ஸ்டேஜில் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடுங்க. தண்ணியை வடிச்சிட்டு கீரையை இது போல் எடுத்துருங்க. இது போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக எல்லா கீரையுமே கரண்டியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு பத்து தக்காளி வந்து இது போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரம் வேகணும் அப்படின்னா அதை குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து செய்வாங்களான்னு கேட்டால் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், தக்காளி வந்து சேர்க்க மாட்டாங்க. என்னோடய அக்கா வந்து தக்காளி சேர்த்து தான் இந்த புளிச்சக்கீரை கடையில் செய்வாங்க. ஸோ தக்காளி வந்து பத்து தக்காளி சேர்த்துட்டு நம்ம எடுத்த புளிச்சக்கீரையை அந்த தக்காளி மேலே போட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைங்க. இந்த தக்காளியோட தண்ணி புளிச்சக்கீரையோட தண்ணியும் பார்த்திங்கன்னா அது நல்லா வற்றி வந்துடும். ஸோ இடையிடையில இதை கலந்து விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இதில் இருக்க அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வற்றி லைட்டாக அடி பிடிச்சிரும். ஸோ அந்த அளவு நீங்கள் வந்து குக் பண்ணணும். அதில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் லைட்டாக வந்து அடி பிடிச்சிருக்கிறது போல் இருக்கு இல்லையா. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம கடைஞ்சிக்க போகிறோம். புளிச்சக்கீரையை கடையிறதுக்கு முன்னாடி ஒரு கை அளவுக்கு நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம கடையும் பொழுது நல்லா கீரை மசிஞ்சு வரும். ஸோ நம்ம சேர்த்துருக்க உப்பும் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் வந்து தாராளமாக விட்டுக்கோங்க. புளிச்சக்கீரையில் எண்ணெய் நிறைய இருக்கணும். ஸோ அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வந்து சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரியாமல் இருந்ததுன்னா கசப்பு இருக்கும். ஸோ கடுகு நல்லா பொரிய வச்சுக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒரு மூணு டு நாலு வெங்காயத்தை நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துருக்கேன். இதில் பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் முழுமையாக வதங்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் வெந்திருக்கணும். ஸோ ஒன்றும் பாதியமாக வெந்த வெங்காயத்தோடு நம்ம வந்து சாதத்திலோட சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவு தான் வதங்கியிருக்கணும். ஸோ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. அதே போல் மிளகாயும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து புளிச்சக்கீரையோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அது போல் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம், புளிச்சக்கீரை இது எல்லாமே வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை சூடான சாதத்தோடு நீங்கள் வச்சு சாப்பிடும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை விட வேறு என்ன வேணும் நமக்கு அப்படின்னு தோணும். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க நீங்கள் சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். புளிச்சக்கீரைக்கு நான் ஒரு பத்து தக்காளி வந்து சேர்த்துருப்பேன். அது எதுக்காக நான் அவ்வளோ தக்காளி சேர்த்தேன் அப்படின்னா, ரெண்டு கட்டு கீரைக்கு பத்து தக்காளி போட்டோம் அப்படின்னா அந்த புளிச்சக்கீரையோட புளிப்பை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி ஒரு டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் யாருமே இது மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டாங்க. நானும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் வரவே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.